அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 26/4/2024 சித்திரை மாதத்தின் 13ஆம் நாள் வெள்ளிக்கிழமை வாராகிதை வழிபாடு செய்றவங்க குளிக்கிற தண்ணீர்ல ஒரு ஸ்பூன் இந்த பொருளை சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலானது நீங்கும், நேர்மறை ஆற்றல் சக்தி பெருகும், தெய்வீக சக்தியை உங்களால உணர முடியும். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சி, அனைத்து பூஜை பொருட்கள் எல்லாமே அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் பயிற்சிகளில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மிகவும் மங்களகரமான நாள். அனைத்து தெய்வங்களையும் வழிபடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாளாக இந்த நாள் இருக்கு. முன்னோர் வழிபாடு செய்யறதுக்குமே இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். நீங்க செய்யக்கூடிய இந்த தாந்திரீகம் முன்னோர்களின் அருளையும் உங்களுக்கு நிச்சயமா பெற்றுக் கொடுக்கும். நம்ம ஒரு விஷயம் செய்யறோம் அப்படின்னா நம்ம கிட்ட நேர்மறை ஆற்றல் நிறைய இருக்கணும், பிரபஞ்சத்தோட சக்தி நம்ம கிட்ட இருக்கணும், பஞ்சபூதங்களுடைய அனுக்கிரகம் நம்ம கிட்ட இருக்கணும். இப்ப அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா கருதப்படுறது பாத்தீங்கன்னா குளியல் தான். குளியல்ல இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும்னு சொல்லப்படுது. அவ்வாறு வெள்ளிக்கிழமையில நீங்க குளிக்கும் போது குளிக்கிற தண்ணீர்ல நான் 2 பொருட்கள் சொல்றேன். எது உங்களுக்கு சாத்தியமோ அதை அரைத்து சாறு எடுத்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. முதல் பொருள் அருகம்புல். கொஞ்சம் அருகம்புல்லை எடுத்து அரைத்து சாறு எடுத்து அதை நீங்க குளிக்கிற தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. இரண்டாவது வெற்றிலை. வெற்றிலையை அரைத்து சாறு எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டா போதும். அதை நீங்க குளிக்கிற தண்ணியில மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டையும் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ரெண்டுல எது உங்களுக்கு சாத்தியமோ அதை சேர்த்து நாளைய தினம் நீங்க குளிங்க. கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகும், நல்ல சக்திகள் அதிகரிக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.